அன்புள்ள kondranki Dhanasekar YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்களே, இன்னைக்கு நாட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ பல நடிகர்கள், முக்கியமாக அவங்கள தான் எல்லாருமே பேசுகிறாங்க. இந்த கல்லீரலால் இப்போ வந்து பாதிப்பு வந்து இறந்து போயிட்டாங்க. அடுத்தது கல்லீரல் கெட்டு போய் இருக்கிறாங்க. அப்போ இந்த கல்லீரல் அப்படிங்கிற இந்த பிரச்சனை, கல்லீரலில் வந்து புற்றுநோய் வர்றது, கல்லீரலில் வந்து கொழுப்பு சேர்றது, கல்லீரல் அழற்சி, கல்லீரல் வீக்கம், இப்படி பார்த்தீங்கன்னா கல்லீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை அதிகமாக நாம் வந்து நிறைய இடங்கள்ல அவங்க சில வீட்டுகளில் இருக்குது, அதுக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கோம். மஞ்சக்காமலைங்கிறதும் இங்கே கல்லீரல் இருந்தால் ஆரம்பிக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா யாருடைய பொறுப்பில் இருக்குது, எந்த கிரகம் அதை பொறுப்பு வகிக்குது அப்படின்னா கல்லீரல் அப்படின்னாவே அது குரு. கல்லீரலுக்கு கார கிரகம் என்னங்க? குரு. லிவருக்கு கார கிரகம் குரு. நம்ம உடம்புலயே பெரிதாக இருக்கக்கூடிய உறுப்பு அதுதான். ஜோதிடத்துல குருவுக்கு பகையாக யார் வேலை செய்யறா? குருவுக்கு பகையாக வேலை செய்யறது ராகு. அப்ப குருனா கல்லீரல், ராகு அப்படின்னா என்ன? மது. அப்போ ஜோதிடத்திலே பகையாக தானே இருக்கிறாங்க. அளவுக்கு அதிகமாக மது சாப்பிட்றது அப்படிங்கிறது ராகுவுடைய கேரக்டர். அதுலேயும் குறிப்பா குரு ராகு சேர்க்கை அப்படிங்கிறது குருவுக்கு திரிகோணத்துல, குருவுக்கு ஐந்தாம் இடத்துல ராகு, குருவுக்கு ஒன்பதாம் இடத்தில் ராகு. இந்த இதுதான் கேது கூட செகண்டரி தான். ஆனா குருவுக்கோட ராகு, குருவோட அஞ்சாம் இடத்துல ராகு, குரு நிற்கிற இடத்துக்கு ஒன்பதாம் இடத்தில் ராகு. ராகு குருவின் நட்சத்திரங்களான புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரத்துல நிற்கிறது. இப்ப இந்த குரு ராகு தொடர்புகள், அதே மாதிரி குரு சதயம், சுவாதி, திருவாதிரை நட்சத்திரங்கள்ல நிற்கிறது. இப்போ இந்த இதெல்லாம் வந்து கல்லீரல்ல வந்து பிரச்சனைகளை ஏற்படுத்துறதுக்கு காரணிகளாக முதல்ல வேலை செய்யுது. அப்போ இவங்க இந்த இப்ப நான் சம்பந்தப்பட்ட ஆளுக குடிப்பழக்கம் அதிகமாக இருந்தால் எளிதாக இவர்களுக்கு கல்லீரல்ல பிரச்சனை வந்துருது. இவங்க அதிகமாக ட்ரிங்க்ஸ் அடிக்ட் ஆகிறாங்க. ஒன்று மேக்சிமம் இந்த ராகு அப்படிங்கிற இந்த குடி சம்பந்தப்பட்ட விஷயத்துல தான் வருது. கல்லீரல் வந்து பார்த்தீங்கன்னா ஹெப்படைட்டிஸ் அப்படிங்கிற ஒரு வைரஸ் அந்த கிருமிகளால் தான் வருது. அதில் ஏபிசி அப்படிங்கிற இந்த மூணு நிலைகள் இருக்குது. அதில் ஏ அப்படிங்கிறது ஒரு பேசிக்காக எடுத்துக்கலாம், அதுலேருந்து ரெக்கவர் ஆகிக்கலாம். சின்னவங்க குழந்தைகளுக்கெல்லாம் வந்தாலும் ரெக்கவர் பண்ணிக்கலாம். ஆனால் பெரியவங்களுக்கு வந்தால் ரொம்ப சிரமம். அப்போது வந்து இந்த பிசி அப்படிங்கிறதெல்லாம் ஹெப்படைட்டிஸில் வந்து பிசி இந்த ஃபார்மேட்டுக்கு அந்த வைரஸ் கிருமிகளுடைய தாக்கம் அந்த ஸ்டேஜுக்கு வருது அப்படின்னா, அந்த ஹெப்படைட்டிஸ் பி அல்லது சி அப்படின்னா இது வந்து புற்றுநோய், உயிரிழப்புக்கு சம்பந்தப்பட்ட அளவுக்கு போயிடுது. அப்போது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ராகு அப்படிங்கிற கேரக்டர் மட்டும் இல்லை, அப்போ சந்திரன் அப்படிங்கிறது, அப்போ குருச்சந்திரன் இணைவுன்னு எடுத்துக்க வேண்டாம். அப்போ சந்திரனும் இங்கே இப்போ சந்திரன் நம்ம என்ன சொல்கிறோம்? நீர் அப்படின்னு சொல்கிறோம் ஜோதிடத்தில், நல்ல தண்ணீர். அப்போ சந்திரன் ஜாதகத்துக்குள்ள கொஞ்சம் கெட்டு இருக்குன்னா மாசடைந்த தண்ணீரை அவர் உட்கொள்வார். அப்போ மாசடைந்த தண்ணீர் மூலியமாக என்ன வருது?
ஜாதகருக்கு கல்லீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருது. அப்போ சந்திரன் கெடும் பொழுதும், அப்ப சந்திரன் குரு சந்திரன் இணைந்தாலே பிரச்சனை அப்படியெல்லாம் எடுத்துக்க வேண்டாம். நீங்க ஜோதிடத்துல நாம விளக்கம் சொல்றோம். சந்திரன் அப்படிங்கிறது ஜாதகத்துக்குள்ள கெட்டு இருந்தால் அசுத்தமான தண்ணீர் தான் நம்ம குடிக்கிற மாதிரி ஆயிடும். அந்த மாசு கலந்த தண்ணீரை குடிக்கும் பொழுது நமக்கு குரு கெட்டு போயிடுறாரு. அப்போ கழிவுகள் கலக்கிற தண்ணீரை குடிக்கும் பொழுது இங்க சந்திரன் அப்படிங்கிறவர் குருவை பாதிப்பை உள்ளாக்குகிறார். அடுத்ததாக சுக்கிரன் அப்படிங்கிறவர், இவரே சுக்கிரன் எப்படி எடுத்துக்கணும்? அப்ப குரு சுக்கிரன் நினைவு வந்தாலே பிரச்சனையா? அப்படி கிடையாது. குரு சுக்கிரன் நினைவால் பிரச்சனை வரல. அந்த சுக்கிரன் அப்படிங்கிறது பாலுறவு, உடலுறவு. அப்போ இந்த ஒரு வியாதி, இப்போ இந்த ஹெப்படைட்டிஸ்ல ஒரு ஏபி சிம் சிம்டம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க ஒரு கணக்குக்கு. அப்போ இந்த இருக்கிறவங்க ஒரு உடலுறவு ஒருத்தரோட வச்சுக்கும் பொழுது பரவுது. அப்போ சுக்கிரன்கிறது என்ன? காமம். அப்போ அந்த காமத்தின் மூலியமாகவும் அடுத்தவர்களுக்கு பரவுது. அப்போ அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. அப்போ சுக்கிரனும் ஜாதகத்துக்குள்ள கெட்டால் தவறான நபரிடம், நோய், அந்த கல்லீரல் நோய்த்தன்மையுள்ள நபரிடம் அந்த ஜாதகர் பிரச்சனையை வாங்கிக்கிறாருன்னு அர்த்தம். இது சுக்கிரனுடைய காரத்துவம். இதுக்கு முன்னாடி சொன்னது சந்திரன். சனி அப்படிங்கிறது கழிவுகள். அப்போ முதல்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா திறந்த வெளி திறந்த வெளியில பாத்ரூம் போவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அதன் மூலியமாக அப்போ கல்லீரல் பாதிக்கப்பட்ட ஒரு நபர் அவர் அவர் மூலியமாக இன்னொரு அந்த ஊரில் இருக்கிற இன்னொருத்தருக்கு பாதிப்பு வரும். அப்போ சனிங்கிறது எப்படி இந்த திறந்த வெளியில மலம் கழித்தல் மூலியமாக, அப்ப சனியும் ஜாதகத்துக்குள்ள கெட்டு இருந்ததுன்னா இதன் மூலியமாக குருவை கெடுக்கிறதுக்கு வரும் அப்படின்னு புரிஞ்சுக்குங்க. இது ஒரு கணக்கு. இங்க வந்து குரு அப்படிங்கிறவர் இது டார்கெட், அதான் இவர் தான் லிவருக்கு அடிப்படை அப்படிங்கிறது அவர் தான். இந்த குரு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கணும் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். அவர் நல்ல பலமா இருக்காரு. ஜாதகத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா அவர் நீசமாகலை, ஒரு வக்கரம் இல்லாமல் இருக்காரு. ஆறாம் வீட்டு அதிபதினு சொல்லுவாங்கல்ல, அவரோட வந்து ஒரு சேராமல் இருந்தால் நல்லது. இப்போ மேஷ லக்னமா இருந்தா புதனும் குருவும் இணைந்து இருக்கிறவங்க கல்லீரல் விஷயத்துல கவனமா இருக்கணும். ரிஷபத்துக்காரங்களுக்கு உங்க ஜாதகத்துக்குள்ள குரு சுக்கிரன் இணைவு இருக்கிறவங்க கவனமா இருக்கணும். மிதுனத்துக்காரங்களுக்கு இந்த செவ்வாயும் குருவும் இணைஞ்சு இருக்கிறவங்க கவனமா இருக்கணும். கடக லக்னத்துக்காரங்களுக்கு குருவே வர்றதுனால இங்க குருவும் செவ்வாயும், ஏன்னா ஐந்தாம் வீட்டை கனெக்ட் பண்ணி, அப்ப குருவும் செவ்வாயும் இணைஞ்சிருக்கிறவங்க கவனமா இருக்கணும். சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் சனி குரு ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தா கவனமாக இருக்கணும். அதாவது உங்க ஜாதகத்துக்குள்ள குரு சனி இணைவு இருந்தால். கன்னியா லக்னத்துக்காரங்களுக்கு குருவும் சனியும் சேர்ந்து இருந்தா கவனமா இருக்கணும். ஏன்னா ஆறாம் வீட்டு அதிபதி குருவோட தொடர்பு கொள்றார். துலாம் லக்னத்துக்காரங்களுக்கு ஆறாம் வீட்டு அதிபதியாக குரு வர்றார். அப்போ இவருக்கு ஐந்தாம் வீட்டு அதிபதியாக வரக்கூடியவர் சனி. அப்போ குரு சனி இணைவு துலா லக்னத்துக்காரங்களுக்கு கவனமா இருக்கணும். சரிங்களா? அப்போ நீங்க பாருங்க, சிம்மம், கன்னி, துலாம் இது எல்லாத்துக்குமே ஒரு சீக்வன்ஸ் ஒரே மாதிரி போயிட்டு இருக்கும்.
விருச்சிக லக்னக்காரங்களுக்கு குரு செவ்வாய் இணைவு இருந்தால் கல்லீரல் விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். தனுசு லக்னக்காரங்களுக்கு குரு சுக்கிரன் இணைவு இருந்தால் உங்க ஜாதகத்துக்குள்ள கல்லீரல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கவனமா இருக்கணும். மகர லக்னத்துக்காரங்களுக்கு புதனும் குருவும் ஜாதகத்துல இணைந்திருந்தால் கல்லீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல கவனமா இருக்கணும். கும்ப லக்னத்துக்காரங்களுக்கு சந்திரனும் குருவும் இணைந்திருந்தால் கவனமாக இருக்கணும் கல்லீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு. மீன லக்னத்துக்காரங்களுக்கு சூரியன் குரு இணைந்திருந்தால் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இப்போ இது பொதுவான விஷயம். அப்ப இது இணைவு இருந்தாலே பிரச்சனை உருவாக்குன்னு இல்லை, இது ஒரு இனிஷியேட் பண்ற அமைப்பு. அப்ப இவங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி, அதாவது என்ன போதை பழக்கம் பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்து அவங்க அதிகமாக ட்ரிங்க்ஸ் போகிறாங்க, அடுத்தது மாசடைந்த தண்ணீரை எடுத்துக்கிட்டாங்க. இப்போ இந்த லக்னத்துக்கு சொன்ன அந்த சேர்க்கை இருக்கு பாருங்க, அவங்களுக்கு சான்சஸ் அதிகமாக போகும்னு அர்த்தம். உடனே இந்த சேர்க்கை இருந்தாலே இது சான்சஸ் உருவாக்கி கொடுக்குன்னு அர்த்தம். எந்த ஒரு ஜாதகத்துக்குள்ளேயும் சூரியன் குரு ராகு இந்த சேர்க்கை இருக்கிறவங்க கல்லீரல் விஷயத்துல கவனமா இருக்கணும். காலபுருஷன் சொல்லக்கூடிய மேஷத்துக்கு நாலாம் வீடு தான் கடகம். இந்த கடகத்தில் இருக்கக்கூடிய பூச நட்சத்திரம் தான் கல்லீரலை குறிக்கக்கூடிய நட்சத்திரமாக நான் பார்க்கிறேன். இந்த ஆறாம் வீட்டு அதிபதி ஐந்தாம் வீட்டு அதிபதியோட கொஞ்சம் கன்ஜெக்ட் ஆகிறாருன்னு வச்சுக்கோங்க, அப்பவும் கவனமா இருக்கணும். புரியுதுங்களா? ஏன்னா ஐந்தாம் வீடுங்கிறது நம்மளுடைய நெஞ்சு பகுதி, அதாவது அடிநெஞ்சு பகுதியை குறிக்கும், கல்லீரல் பகுதியை குறிக்கும். ஏன்னா இப்போ குருவை கனெக்ட் பண்ணி பேசணும், அடுத்தது பா அதாவது அந்த பாவகத்தை கனெக்ட் பண்ணி பேசணும். ஐந்து ஆறு அதிபதிகள் சேர்ந்து இருக்கிறாங்க அப்படின்னா இந்த லக்னத்துக்கு மேஷ லக்னத்துக்கு சிம்மத்துக்கு உண்டான சூரியன், கன்னிக்கு உண்டான புதன் சேர்ந்து இருக்கிறாங்க, கல்லீரல் விஷயங்கள் கவனமா இருக்கும்னு அர்த்தம். ஆறுங்கிறது நோய், ஐந்துங்கிறது ஐந்தாம் இடம்ங்கிறது என்னங்க, கல்லீரலை குறிக்கக்கூடியது அப்படின்னு எடுத்துக்கலாம். ரிஷபத்துக்கு புதன் அப்படிங்கிறவர் ஐந்தாம் வீட்டு அதிபதி, ஆறாம் வீட்டு அதிபதி அப்படிங்கிறவர் சுக்கிரன். அப்போ இந்த புதன் சுக்கிரன் இணைவு ரிஷப லக்னத்துக்காரங்களுக்கு இருக்கும்போது கல்லீரல் விஷயங்களை கவனமா இருக்கும்னு அர்த்தம். மிதுன லக்னத்துக்காரங்களுக்கு ஐந்தாம் வீட்டு அதிபதியாக துலாம், அதாவது இந்த சுக்கிரன், ஆறாம் வீட்டு அதிபதியாக வரக்கூடியவர் செவ்வாய். அப்போ இந்த கன்ஜெக்ஷன் இருக்கிறதுனா அவங்க கவனமா இருக்கணும். கடக லக்னத்துக்காரங்களுக்கு ஐந்தாம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் வர்றார், ஆறாம் வீட்டு அதிபதியாக குரு வர்றார். அப்ப குரு செவ்வாய் இணைவு இருந்தா கவனமா இருக்கணும். சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கு ஐந்தாம் வீட்டு அதிபதியாக குரு வர்றார், ஆறாம் வீட்டு அதிபதியாக சனி வர்றார். இவங்க இணைவு இருக்கும்போது கவனமா இருக்கணும். சரிங்களா? கன்னியா லக்னத்துக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இங்க பாத்தீங்கன்னா ஐந்தாம் வீட்டு அதிபதியாக வரக்கூடியவங்க இங்க கவனிக்கணும், இது சனி. இதுல ஆறாம் வீட்டு அதிபதியாக வரக்கூடியவரும் சனி தான். அப்ப ஐந்தாம் வீட்டு அதிபதி ஆறாம் வீட்டு அதிபதியும் சேர்ந்து இருக்கிறாங்கன்னா இங்க சனியே வர்றார். அப்போ இந்த சனியோட குரு சேர்ந்தாதான் இங்க பிரச்சனை வரும்னு அர்த்தம். துலா லக்னத்துக்காரங்களுக்கு ஐந்தாம் வீட்டு அதிபதியாக வரக்கூடியவர் சனி, ஆறாம் வீட்டு அதிபதியாக வரக்கூடியவர் குரு. அப்போ இந்த சேர்க்கை பிரச்சனை வரும். இது முதல்லயே வந்திருக்கு. ஏன்னா குருவோட கன்ஜெக்ட் பண்ற விஷயத்தை நம்ம ஆல்ரெடி பேசிக்கிறோம். அதே தான் துலா லக்னத்துக்கு செயல்படும். திரும்பவும் விருச்சிக லக்னத்தை எடுக்கும்போது ஐந்தாம் வீட்டு அதிபதியாக வரக்கூடியவர் குரு, இங்க செவ்வாய் சேர்ந்து இருக்கிறவங்க கவனமா இருக்கணும்னு அர்த்தம்.
தனுசு லக்னத்துக்கு ஐந்தாம் வீட்டு அதிபதியாக வரக்கூடியவர் இங்க செவ்வாய், ஆறாம் வீட்டு அதிபதியாக வரக்கூடியவர் இங்க சுக்கிரன். அப்போ சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை தனுசு லக்னத்துக்காரங்களுக்கு இருந்தால் பிரச்சனை வரும்னு அர்த்தம். மகர லக்னத்துக்காரங்களுக்கு சுக்கிரனும் புதனும் சேர்ந்து இருக்கிறவங்க கவனமா இருக்கணும்னு அர்த்தம். கும்ப லக்னத்துக்காரங்களுக்கு புதனும் சந்திரனும் சேர்ந்து இருந்தா கவனமா இருக்கும்னு அர்த்தம். மீன லக்னத்துக்காரங்களுக்கு சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருந்தா கவனமா இருக்கும்னு அர்த்தம். அப்போ இந்த பேக்கேஜ் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கணும். இது சிரோசிஸ் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு போகிறப்போ முற்றிலும் குணமுட குணப்படுத்த முடியாத அளவுக்கு போயிடுது. குரு அப்படிங்கிறவர் தான் நம்ம ஜாதகத்துக்குள்ள மிக முக்கியமாக கவனிக்கணும். குரு நீசமாக இருக்கக்கூடிய ஜாதகங்களும் கவனமாக இருக்கணும். இவங்கெல்லாம் நல்லா புரிஞ்சுக்கணும். மது பழக்கம் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்குள்ளையெல்லாம் போனாதான் பிரச்சனை வரும், இல்லைன்னா உங்களுக்கு பிரச்சனை வராது. நீங்கள் எப்போ மாதிரி இருக்கலாம். இன்னும் அடுத்தடுத்து இதயம் சிறுநீரகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் சொல்கிறேன். உங்கள் இதில் ஜாதகத்துக்குள்ளே இந்த மாதிரி சொன்ன சேர்க்கைகள் ஏதாவது பிரச்சனை இருந்தால் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி, நம சிவாய.